இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Uttar Pradesh மாநிலம் காசியாபாத்தில் பள்ளி பேருந்து தீப்பிடித்து இருந்ததில் நல்வாய்ப்பாக 16 மாணவர்கள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். காசியாபாத் கௌசாம்பி பகுதியில் நேற்று பள்ளி பேருந்து ஒன்று திடீரென தீப்பற்றி இருந்தது. சிறிது நேரத்தில் பேருந்து முழுவதும் தீ பரவி கொழுந்து விட்டு எரிய தொடங்கியது. அப்போது பேருந்தில் 16 மாணவர்கள் இருந்ததால் அவர்களை அக்கம் பக்கத்தினர் துரிதமாக வெளியேற்றினர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் 2 தீயணைப்பு வாகனங்களை கொண்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மண்டல கால பூஜைக்காக சபரிமலை நடை இன்று மாலை திறக்கப்படுகிறது. கார்த்திகை 1ஆம் தேதியான நாளை முதல் சபரிமலையில் மண்டல காலம் தொடங்குகிறது. இதை முன்னிட்டு இன்று மாலை 5 மணிக்கு சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்படுகிறது. இரவு 7 மணி அளவில் சபரிமலை மாளிகைப்புறம் கோயில்களின் புதிய மேல்சாதிகளான அருண்குமார் நம்பூதிரி மற்றும் வாசுதேவன் நம்பூதிரி ஆகியோர் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இன்று இரவு 10 மணிக்கு கோயில் நடை சாத்தப்படும் என்றும் நாளை அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இவ்வருட மண்டல கால பூஜைகள் தொடங்கும் என தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. மேலும் சபரிமலை தரிசனத்திற்கு தினசரி ஆன்லைன் மூலம் 70,000 பக்தர்களும் உடனடி முன்பதிவு மூலம் 10,000 பக்தர்களும் அனுமதி அளிக்கப்பட உள்ளது. வரும் 30ஆம் தேதி வரை ஆன்லைன் முன்பதிவு முடிவடைந்து விட்டதாகவும் உடனடி முன்பதிவுக்கு எருமேலி, பம்பை மற்றும் வண்டிப்பெரியார் சத்திரம் உள்ளிட்ட இடங்களில் கவுண்டர்கள் ஏற்படுத்தப்பட்டு உள்ளதாகவும் தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.